ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடிப்பெருக்கு நாளில் தாலி கயிறு மாற்றுவதற்கு நல்ல நேரம் எப்பொழுது, யார் யாரெல்லாம் தாலி கயிறு இந்த நேரத்துல மாற்றிக்கலாம், இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வருகின்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி பெருக்கு வருகின்றது. இந்த நேரத்துல தாலி பிரித்து மாற்றினால் நல்லது. அதனால பெண்கள் அனைவரும் இதை தவறாமல் பாருங்க, கடைசி வரைக்கும் பார்த்து எந்த நேரம் நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா ஆடி மாதம் அப்படின்னாலே நிறைய விசேஷங்கள் விழாக்களாக இருக்கும். ஆனா முக்கியமா இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆடி மாதத்துல வருகின்ற ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் விசேஷமாக இருக்கும் இந்த மாதத்துல. அந்த மாதிரி தான் ஆடி பெருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாள்ல தாலி பிரித்து கோர்த்தல் அப்படின்றது ரொம்பவும் சிறப்பாக நடைபெறும். ஆடிப்பெருக்கு எல்லா இடத்துலயுமே ரொம்பவும் உற்சாகமா கொண்டாடப்படும்னு சொல்லலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா தண்ணீரை வழிபாடு செய்வதற்கு, நீர்நிலைகளில் வழிபாடு செய்வதற்கு, முக்கியமாக புதியதாக ஏதாவது நீங்க தொழில் தொடங்க போறீங்க, புது விஷயம் செய்ய போறீங்க அப்படின்னா ஆடிப்பெருக்கு அன்று செய்தால் அது பெருக்கமடையும், விருத்தி அடையும் அப்படின்றது நம்பிக்கை. புதியதாக நீங்க திருமணமானவங்களாக இருந்தாலும் சரி, இல்ல ஏற்கனவே நான் தாலி கயிறு மாற்றக்கூடிய எண்ணத்துல இருக்கேன், அதனால இந்த நேரத்துல தாலி கயிறு மாற்றிக்கலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களும் சரி, இந்த நாள்ல தாலியை பிரித்து நீங்க மாற்றிக்கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது இந்த ஆடி 18 வருகின்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று எந்த நேரம் நல்ல நேரம், அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த ஆடி 18 அப்படின்ற ஆடி பெருக்கு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. இந்த நாள்ல நான் சொன்ன மாதிரி தான் புதுமண தம்பதிகள் தாலி மாற்றிக்கொள்ளலாம், ரொம்பவும் விசேஷம். இல்லைன்னா கயிறு நான் மாற்றணும்னு எண்ணத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களும் மாத்திக்கலாம். இந்த நேரத்துல ராகு காலம் யமகண்டத்துல செய்யக்கூடாது எந்த ஒரு விஷயங்களும். அதனால வர நல்ல நேரத்துல செய்யறது நல்லது. அப்படி பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கு 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் வருது. அந்த நேரத்துல எதுவும் செய்யாதீங்க. யமகண்டம் மதிய நேரம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும் இருக்கு, அந்த நேரத்துல செய்யாதீங்க. நல்ல நேரம் அப்படின்றது காலையில 7:45 மணியிலிருந்து காலையில 8:45 மணி வரைக்கும் இருக்கு. ஆனா அந்த நேரத்துல நவமியும் இருக்கு. அதனால மாலை நேரம் 3:15 மணியிலிருந்து 4:15 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. ஆனா தாலி மாற்ற நல்ல நேரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். மதிய நேரம் 12 மணிக்குள்ள தாலி மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துக்கோங்க. காலையிலேயே வரக்கூடிய நல்ல நேரத்துல தாலியை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். முக்கியமா 11 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள மாற்றிக்கோங்க.
எப்பொழுதுமே 12 மணிக்கு மேல சூரியன் மறைய கீழே இறங்குறதுனால இறங்கும் பொழுது அந்த நேரத்துல நீங்க தாலி மாற்றக்கூடாது. பொதுவாகவே எந்த நாள்லயுமே மதிய நேரம் 12 மணிக்கு மேல தாலியை வந்து மாற்றாதீங்க. அந்த தாலி கயிற்றில் வந்து என்ன பண்ணுங்க, அந்த திருமாங்கல்யத்துல மஞ்சள் கொஞ்சம் வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு அம்மன் பாதத்துல வச்சிருங்க. அதற்கப்புறமா கணவன் வந்து மனைவிக்கு இந்த தாலியை வந்து கட்டிடணும். புதியதா திருமணமானவங்க இறைவனை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, பெற்றோர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இந்த நாள்ல நீங்க தாலி கயிறு மாற்றணும், நான் பிரித்து கோக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க செஞ்சுக்கலாம். கட்டாயமா செய்யணுமா அப்படின்னா கட்டாயமா செய்யணுன்ற அவசியம் இல்லை. கயிறு மாற்றணும் அப்படின்னு எண்ணத்துல இருக்கிறவங்க இந்த நாள்ல மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி 2 மங்கள பொருட்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதுவும் விசேஷமானதுதான். நீங்க பீரியட்ஸ் டைமா இருக்கு அந்த நேரத்துல மாத்தலாமா அப்படின்னா பூஜை அறையில உட்கார்ந்து மாத்த வேண்டாங்க. மற்ற நேரத்துல நீங்க மாத்திக்கலாம். எப்பொழுதுமே தாலி கயிறு கொடுக்கும் பொழுது கிழக்கு முகமாக பார்த்து உட்காருங்க. இது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால வருகின்ற ஆடி 18ஆம் பெருக்கு அன்று அனைவரும் வழிபாடு முறையை தவறாமல் செய்யுங்க. அந்த மங்கள பொருட்களை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில எண்ணெய் வைத்து வழிபாடு செய்தால் நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றதும் நம்ம சேனல்ல பதிவுகள் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.